எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் பசங்களுக்காக ரசமலாய் பண்ண போகிறோம். ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் எப்படி டேஸ்ட்டாகவும் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நான் 2 லிட்டர் பால் எடுத்திருக்கேங்க. அதை 1 லிட்டர் பால் வந்து இந்த மாதிரி நல்லா காய்ச்சி ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுருக்கேன். இந்த மாதிரி பால் திரண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு நெட் பேக்கில் ஊற்றி நல்லா கொஞ்சம் டேப் அடியில் வச்சு அலசிக்கோங்க. ஏன்னா அந்த எலுமிச்சம்பழம் ஸ்மெல்லெல்லாம் போகும். அதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஓரமாக வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து இந்த மாதிரி ஒரு நல்லா அகலமான தட்டில் போட்டு உதிர்த்து விட்டுக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இந்த பாலை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டான ரசமலாய் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக வந்துடுங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பசங்க எடுத்து சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நல்லா டைட்டாக அமுத்தி பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் விரிசல் இருக்கும், பரவாயில்ல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதுக்கு வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு சொம்பு தண்ணி விட்டு ஒரு கப்பு சர்க்கரை போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் இதை ரெடி பண்ணி அதுக்குள்ளே போட்டிருக்கேன். 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்கட்டோன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அதுக்குள்ளே இறக்கி விட்டுட்டு மூடி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் இன்னொரு லிட்டர் பாலில் இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு 3/4 லிட்டராக காய்ச்சிக்கிட்டேங்க. 3/4 லிட்டர் வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக குங்குமப்பூ அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சைடெல்லாம் ஏடை கட்டி வரும், அதெல்லாம் ஓரமாக எடுத்து விட்டுக்கோங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அப்போ தான். இன்றைக்கி வந்து ஸ்வீட்டுக்கு வந்து நான் மில்க் மேட் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டில் இருந்ததுனால அதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா சுகர் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேஸ்ட்டு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இது தேவையான அளவு ஸ்வீட் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம சுகரில் போட்டிருக்க அந்த ரசமலாயெல்லாம் எடுத்து ஒரு பவுலில் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால் எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சூப்பரான ரசமலாய் வீட்லேயே ரெடிங்க. இந்த கடையில் போய் வாங்கி கொடுக்கணுன்னு அவசியமே இல்லை. நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்து இதை செஞ்சு கொடுத்தோம்னா வீட்லேயே பசங்களுக்கு அட்டகாசமாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சமையல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.